வணக்கம், Hayagrivas Silk House-லேருந்து மணி பேசுகிறேன். மணி, நான் இன்னைக்கு காமிக்க போகிற sarees எல்லாமே ட்ரெடிஷ்னல் காஞ்சிபுரம் sarees, pure பட்டு, பியூர் ஜரிகை, நல்லா அழகாக பெரிய பார்டர், லாங் சைஸ் பார்டர், இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கான்ட்ராஸ்டாக கோர்வை sarees காட்ட போகிறேன். பாருங்கள், சாரீ எல்லாமே பார்த்துட்டு எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ double nine six two four two zero six two six இந்த நம்பருக்கு அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போஸ்ட் போடுங்க. அழகாக நீங்கள் பே பண்ண உடனே டக்கு டக்கு டக்குன்னு பே பண்ணுங்க. டக்கு டக்குன்னு இந்த சாரீ எல்லாமே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போய் சாரீ பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு நல்ல ஈவினிங் மார்னிங் கோல்டன் கலரில் கோல்டு கலர் பார்டர் sarees காட்ட போகிறேன். இதனோட ப்ரைஸ் வந்து thirty three thousand three hundred and forty rupees. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ஒரு கோல்டு கலரு. இந்த கோல்டு கலர்லேயே கோல்டு ஜரிகை போட்டதுனால இன்னும் நல்லா கிராண்டாக எஃபெக்டிவாக எடுப்பாக தெரியுது. இது ஆக்சுவலாக ஒரு பக்கம் பெரிய பார்டர், ஒரு பக்கம் சின்ன பார்டர், ஆஃப் ஒயிட் கலரில் பார்டர். பாடியெல்லாம் வந்து நல்லா கோல்டன் கலரில் பாடியில் வந்து ஜெரி ஜரிகை டிசைன்ஸ் தான் போட்டிருக்கோம். இதுதான் தலைப்பு, இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு க்ரீம் கலரில் ப்ளவுஸு. சூப்பரான சாரீ பாருங்கள். பார்த்த உடனே பட்டுன்னு இருக்கணும் இந்த சாரீலாம். ரொம்ப அழகான காம்போ. அடுத்தது வந்து பாலும் பழம் கட்டம். அதில் வந்து இது வந்து ப்ரௌன், கருப்பு கிடையாது, ப்ரௌன் பார்டர், ரெட்டை பேட்டு. இதனோட ப்ரைஸ் வந்து செவன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், பதினேழாயிரத்தி எட்நூறுபாய் இந்த சாரியோட விலை. ரெட்டைப்பேட்டு மல்டி கலர் கட்டம். கட்டத்தில் வந்து இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரேர் தான் வரும். பாருங்க, நல்லா மல்டி கலர்ஸில் magenta, yellow, light green, purple அப்படி நல்லா கலர்ஃபுல்லாக போட்டிருக்கோம். பாட் வந்து ப்ரௌன் கலர் தான், ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ரௌன் கலர் தான். பாருங்க, கருப்பு கிடையாது. ரொம்ப அழகான சாரீ.
அடுத்தது வந்து ஒரு க்ரீனில் அரக்கு பார்டர் ராமாயணம் டிசைன்ஸ் காட்ட போகிறேன். இதனோட ப்ரைஸ் வந்து எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி, பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா இந்த சாரியோட விலை. ரொம்ப அழகான சாரீ, ராமாயணம் டிசைன்ஸ், நல்ல டார்க் க்ரீனில் ரெட்டு கலர் பார்டர், பல்லு, ப்ளவுஸ் எல்லாமே அதான். ப்ளவுஸ் பாருங்கள், ரெட்டு கலர் தான் உங்களுக்கு. ராமாயணம் டிசைன்ஸு, ரொம்ப அழகான சாரீ. இதெல்லாம் வந்து ஊஞ்சலுக்கெல்லாம் எடுத்தால் ரொம்ப அழகாக பகட்டாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சாரியை மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு பிரைட் பிங்க்கில் வேல்தாரி, ஜரிகை வேல்தாரி டிசைன்ஸ் காட்ட போகிறேன். ரெட்டைப்பேட்டு டிசைன்ஸ். இதனோட ப்ரைஸ் வந்து செவன்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், பதினேழாயிரத்தி எழுநூறுபா. சாரியை ஃபுல்லாக பிரிக்கிறேன் பாருங்க. உடம்புல வந்து ஜரிகை வேல்தாரி பாருங்க, ரெட்டைப்பேட்டு டிசைன். அந்த பேட்டில் வந்து நல்லா அழகாக கீழே வந்து அன்னபக்ஷி, மேலே வந்து மேங்கோ டிசைன்ஸ் போட்டிருக்கோம். உடம்புல வந்து வேல்தாரி டிசைன், பல்லு நல்லா கிராண்டாக போட்டிருக்கோம். இதனோட ப்ளவுஸ் பார்க்கலாமா? ப்ளவுஸ் இது நல்ல மெஜந்தா கலரில் ப்ளவுஸு. ப்ளவுஸும் உங்களுக்கு வேல்தாரி போட்டிருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது வந்து நல்ல அழகான ஒரு இங்க் ப்ளூவில் பார்டர்லெஸ் சாரீஸ் காட்ட போகிறேன். இதனோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி, பதிமூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் இந்த சாரியோட விலை. இது வந்து ஆல்டர்னேட்டிவாக ஒரு டெம்பிள், ஒரு மாங்காய் அப்படி போட்டிருப்போம். இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அது. இது வந்து கோல்டு ஜரிகை தான், சில்வர் ஜரிகை கிடையாது. பார்க்குறதுக்கு அப்படி தெரிஞ்சாலும் இந்த ப்ளூவில் தெரியும், பட் வந்து கோல்டு ஜரிகை தான். ரொம்ப அழகான சாரீ. இந்த சாரியோட ஃபுல்லாக அப்படியே ப்ளூ கலர் தான், கான்ட்ராஸ்டிங்கே கிடையாது, செல்ஃப் பார்டர். இதனோட ப்ளவுஸ் வந்து இதான் ப்ளவுஸ் உங்களுக்கு, இதான் பாடி கலர். அடுத்தது வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு, ஃபேண்டா ஆரஞ்சில் டீல் கலர் பார்டர், அழகான பேட்டு இது, சூப்பராக இருக்கும். இதனோட ப்ரைஸ் வந்து twenty five thousand one eighty, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் சாரியோட விலை. ரெட்டைப்பேட்டு டிசைன்ஸ் போட்டிருக்கோம். பாடியில் வந்து ஒரு கத்வால் ஃபினிஷ் இருக்கும் அந்த சாரிக்கு. நல்ல ஃபேண்ட் ஆரஞ்சில் டீல் கலர் பார்டர், பல்லு, ப்ளவுஸ் எல்லாமே டீல் கலர் தான். இந்த சாரியோட ஃபுல் தான், ரொம்ப அழகான சாரி. இதனோட ப்ளவுஸ் இதுதான், டீல் கலர் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது வந்து நல்ல ஒரு அள்ளி பச்சைன்னு சொல்லுவோம் இதை. அள்ளி பச்சையில் மெஜந்தா கலர் பார்டர், ரொம்ப அழகான கெட்டி பார்டர். இதனோட ப்ரைஸ் வந்து நைன்டீன் தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி, பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா இந்த சாரியோட விலை. நல்ல கெட்டி பார்டராக இருக்கும். பாடி பிளெயின் தான். பாடி பிளெயினாக இருந்தாலும் சாரீ நல்லா ரிச் லுக் இருக்கும் பாருங்க. ரொம்ப அழகான காம்போ, ரொம்ப ரேர் காம்பினேஷன் இது. இதனோட பாடி கலர், தலைப்பு, ப்ளவுஸ் பாருங்க. ப்ளவுஸ் வந்து நல்ல மெஜந்தா கலரு.
பாருங்க, நல்லா பிரிக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு நல்ல ஃபேன்சி பார்டர், ஆரஞ்சில் பிங்க் ஷார்ட் கலர் பாருங்க. இதனோட ப்ரைஸ் வந்து twenty two thousand three seventy, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய் இந்த சாரியோட விலை. ஃபேன்சி பார்டர், பாடியில் வந்து ஜரிகை புட்டா போட்டிருக்கோம். பல்லு நல்லா கிராண்டாக இருக்கும் சாரி. பாருங்க, purple colour, orange pink short கலரில் பர்பிள் கலர் பார்டர், பல்லு, ப்ளவுஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு அழகான பர்பிள், நல்ல வைப்ரேஷன் கலர் போட்டிருக்கோம். அதில் சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். இது வந்து நல்ல ஃப்ளோரசன் க்ரீனில் பர்பிள் பார்டர் அழகாக இருக்கு பாருங்கள். குட்டி பார்டர், அதில் வந்து அன்னபக்ஷி டிசைன், எலிஃபண்ட் டிசைன்ஸ் போட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து செவன்டீன் தௌசண்ட் நைன் சிக்ஸ்டி, பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா சாரி. ஃபுல்லாக பிரிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் நல்ல கோர்வை காஞ்சிபுரம் உங்களுக்கு. பார்டர் வந்து நல்ல கெட்டி பார்டர், பல்லு வந்து சிம்பிளாக இருந்தாலும் இன்னும் நல்லா ரிச் லுக் இருக்கும் இந்த சாரியோட இது பாருங்க. இதுதான் சாரியோட ஃபுல் லுக்கு. இதுதான் சாரியோட ப்ளவுஸு. அடுத்தது வந்து நல்ல ஸ்கை ப்ளூ, லைட்டு ப்ளூவில் பர்பிள் கலர் பார்டர். இதனோட ப்ரைஸ் வந்து நைன்டீன் தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி, பத்தொம்போதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா இந்த சாரியோட விலை. ஃபுல்லாக பிரிக்கிற பாருங்க. நல்ல லைட் ப்ளூ, அழகான லைட் ப்ளூவில் பர்பிள் கலர் பார்டர், பல்லு, ப்ளவுஸ் எல்லாமே அதை தான் உங்களுக்கு பாருங்க. இதுதான் ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. அடுத்தது வந்து நல்ல ஒரு அழகான பேபி பிங்க்ல நேவி நேவி ப்ளூ பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. கருப்பு வந்ததுன்னா யாரும் கல்யாணத்தை கட்ட முடியாதுன்றதுனால டார்க் ப்ளூவில் போட்டிருக்கோம். இதனோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபிஃப்டி, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. இல்லை கெட்டி பார்டர், உடம்புல வந்து சின்ன சின்னதாக ஒரு கோடு கோடு போட்டிருக்கோம். ப்ளஸ் ஜரிகை புட்டா போட்டிருக்கோம். ரொம்ப அழகான சாரீ. சாரியை ஃபுல்லாக பிரிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பேபி பிங்க்கில் டார்க் ப்ளூ, கருப்பு கிடையாது. உடம்புல ஜரிகை புட்டா, பல்லு நல்லா கிராண்டாக இருக்கும். இதனோட ப்ளவுஸ் பாருங்க, நல்லா டார்க் ப்ளூ ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் தான். அடுத்து வந்து ஒரு நல்ல அழகான ஒரு பிஸ்தா க்ரீனில் க்ரீன் க்ரீன் கலர் பார்டர். க்ரீன்னா அதுலேயே பிஸ்தா க்ரீன்லேயே லைட் டார்க்கு. இதனோட ப்ரைஸ் வந்து எயிட்டீன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி, பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சாரியோட விலை. பாருங்க, பார்டர் வந்து கெட்டி பார்டர் தான். Very very unusual colour combination. இது யூஸ்வலாக வராது எங்கேயுமே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கோம். இதுதான் பாடி கலர், பார்டர் அதுதான். இதுதான் ஹெட் பீஸு. ரொம்ப அழகாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான சாரி. இதுதான் ப்ளவுஸு.
அடுத்தது வந்து நல்ல அழகான ஒரு ஃப்ளோரோசன் க்ரீனில் அழகாக டார்க் பச்சை கலர் பார்டர், ஃபேன்சி பார்டர் இது. இதனோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபோர் எயிட்டி, இருபதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா. ரொம்ப அழகாக ஃபேன்சி பார்டர் போட்டு அதில் வந்து அந்த ஓரத்தில் ஜமுடில் வந்து மெஜந்தா கலர் போட்டதுனால சாரீ வந்து இன்னும் நல்லா ஹைலைட் பண்ணுது இந்த சாரீ. பாருங்க, ரொம்ப அழகான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வாங்கிடுங்க. அடுத்தது வந்து ஒரு லைட் ப்ளூ லாவெண்டர் கலரில் உடம்புல வந்து பட்டு கட்டம் போட்டு ரெட்டைப்பேட்டு சாரீ. இதனோட ப்ரைஸ் வந்து twenty one thousand two seventy, இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா. ரெட்டைப்பேட்டு பாடியில் வந்து கட்டம் போட்டிருக்கோம். கட்டத்தில் வந்து ப்ளூ கட்டமும் அந்த பர்பிள் கலர் கட்டமும் கலந்துருக்கும். ரொம்ப அழகான saree, very very unusual colour combination. இந்த காம்பினேஷன் இதுவரை வந்ததே கிடையாது. நல்ல அழகான கோர்வை காஞ்சிபுரம் ரெட்டைப்பேட்டு. இந்த ஜமுடு வந்து க்ரீன் வரதுனால நீங்கள் க்ரீன் ப்ளவுஸும் போட்டுக்கலாம் இந்த சாரீக்கு. இதுதான் ஹிட் பீஸு. இதனோட ப்ளவுஸ் இதான், இதான் ப்ளவுஸ் லைட் ப்ளூ. அடுத்தது வந்து நல்ல நல்ல ஒரு நாகப்பழ கலரில் வைர ஊசி சாரீ காட்ட போகிறேன். இதனோட ப்ரைஸ் வந்து twenty one thousand four forty, இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. நல்ல நாகப்பழ கலரில் அழகான வைர ஊசி ப்ளஸ் அந்த பாடியில் வந்து ஜரிகை புட்டா போட்டதுனால இந்த சாரியே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே பார்க்கறதுக்கே வாங்கி இப்போவே கட்டணும் போல இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாரீ, அழகான சாரீ. பார்டர் வந்து மெஜந்தா கலர், நல்லா சாலிடாக இருக்கும் பார்டரு. பாடியில் உடம்புல ஜரிகை க புட்டா போட்டிருக்கோம். வைர ஊசி பல்லு இதுதான் உங்களுக்கு அழகான பல்லு ப்ளஸ் ப்ளவுஸ். இது பாருங்க, இதுதான் ப்ளவுஸு. சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் தான் வரும். அடுத்தது வந்து ஃப்ளோரசன், நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல டீல் கலரில் பர்பிள் கலர் பார்டர், பத்து கஜம் சாரி. அது பாருங்க, இருபத்தி ஏழாயிரத்தி தொண்ணூறுரூவா, டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் நைன்ட்டி. பிஸ்தா க்ரீனில் நல்லா light pista purple border, diamond border தான் இது. பத்து கஜம் சாரி இது. உங்களுக்கு வந்து பத்து கஜம் கம்மி ஆகாது, பத்து கஜத்துக்கு மேலே தான் இருக்கும். சாரியை ஃபுல்லாக பிரிக்கிறேன் பாருங்கள். இந்த இது வந்து ஒரு டியூல் டோன் ஷேடு, ஒரு பிஸ்தாவும் சஃபைரும் கலந்த மாதிரி ஒரு கலரு, ரொம்ப அழகாக இருக்கும் அது பாருங்க. ஒரு க்ரீன் டீன் அடிக்குதா. தலைப்பு வந்து நல்ல மூணு பட்டை செல்ஃப் வரும். இதான் இந்த பத்து கஜம் சாரியோட ஃபுல் வியூ. நன்றி. சாரி எல்லாம் பார்த்த சாரி எல்லாம் வீடியோவில் பார்த்தது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்ச சாரி எல்லாமே double nine six two four two zero six two six இந்த நம்பருக்கு அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அந்த சாரி அழகாக உங்களுக்கு நீங்கள் டே உங்களுக்கு நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உடனே டக் டக்குன்னு உங்கள் அட்ரஸுக்கு அழகாக அனுப்பி விட்டுருவோம்.